வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்.
முதலமைச்சர் அவர்கள் இப்ப தொடர்ந்து கடைசியாக அவருக்கு அந்த மாநில சுயாட்சி நாயகருக்கு மகத்தான பாராட்டு விழான்னு பல்கலைக்கழகங்கள் சார்பா நடத்தப்பட்டது. அதுல அவருடைய டைரக்ட் அட்டாக் அப்படிங்கிறது ஆளுநர்ல தொடங்கி குடியரசு துணைத் தலைவர்ல இருந்து பிரதமர், உள்துறை அமைச்சர் மோடி அமித்ஷா அவர்கள் வரைக்கும் நகர்கிறது. அவர் திரும்ப திரும்ப அன்றைக்கு பேசியது அப்படிங்கிறது இளைஞர்களிடம் கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு திட்டத்தோட பேசின மாதிரி தெரியுது. உதாரணத்துக்கு டெட்லைன்ல இருக்கு, உங்களுக்கு ப்ராஜெக்டுக்கு இருக்க மாதிரி கவர்னருக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது, படிச்சிருங்க, படிப்பு இல்லாம வேற வகையில வரலாம்னு உங்களுக்கு பல விஷயங்கள் வரும், பட் நீங்க அதை தாண்டி போகணும் போது அந்த எங்க ஆடியன்ஸை டார்கெட் பண்றாங்களா விஜய் டிஸ்டர்ப் பண்ணதுனால டிஎம்கே, அதை நம்ம எப்படி பார்க்கலாமா?
நான் இந்த இது சம்பந்தமான பல நண்பர்களோடு பேசும்போது அவங்க தெரிவித்த கருத்து என்னன்னா, எம்ஜிஆர், சிவாஜி ஒரு காலகட்டத்தில் பெரிய ஆளுமைகள், அவங்களுக்கு ஃபேன் ஃபாலோயிங் உண்டு. அப்பவும் ஆளுமைகளாக எஸ்எஸ்ஆர் இருந்தாரு, ஜெமினி இருந்தாங்க. இருந்தாலும் எம்ஜிஆர் சிவாஜியை வச்சு இந்த திரையுலகம் இருதுருவமா அப்படி இருந்ததுங்க. எம்ஜிஆர் ரசிகர்கள் காலப்போக்கில் ரஜினி ரசிகர்களாக மாறி அதே நேரத்தில் விஜயகாந்த் ரசிகர்களாகவும் இருந்து இன்னைக்கு விஜய் ரசிகர்களா இருக்காங்க. எல்லா கட்சிகளோட குடும்பங்கள்ல இருக்கிற யங்ஸ்டர்ஸ் ஏதாவது ஒரு விஜய், ஏதோ ஒரு ரூபத்துல விஜய் அல்லது அஜித் தொடர்போட இருக்காங்க. அஜித் அரசியலுக்கு வரல, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. அப்படின்னா எல்லா கட்சிகளோட குடும்பங்கள் அவங்களோட ஓட்டு வங்கியில மாற்றம் ஏற்படும். ஆனா திமுக அதை எப்படி சமாளிக்கும்னா, திமுகவுக்கு இருக்கிற அந்த பாரம்பரிய தன்மை காரணமாக அப்படியான ஓட்டு கசிவு இல்லாம அவங்க பாத்துக்குவாங்க. பிற கட்சிகளுக்கு அப்படி இல்லை, ஓட்டு கசிவு வரும். இது வந்து பொதுப்படையான ஒரு கருத்தா இருக்குங்க. அப்ப ஓட்டு கசிவு எவ்வளவு வருங்க அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் போட்டா அவங்களுமே அந்த 10% ரேஞ்சுக்குள்ள நிக்கிறாங்க. ஆனா ஆஃப் லேட் விஜயோட மதுரை, இன்னைக்கு மதுரை வர்றாரு, மதுரையில இருந்து சென்னை திரும்புறாரு. அப்ப அந்த ஏர்போர்ட்ல கூடுற கூட்டம், அதே மாதிரி கோயம்புத்தூர்ல 2 நாள் மாநாடு நடத்தும் போது கூட்டம், அடுத்தாப்புல கடலூர்ல நடத்த போறதா சொல்றாங்க, மதுரையில நடத்த போறதா சொல்றாங்க, அங்க ஏற்படுகிற கூட்டம். இதை சமாளிக்க வேண்டிய பெரிய கட்டாயம் வந்து திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அதிமுக இன்னமும் விஜய் வருகையை எதிர்பார்க்குது. ஸோ அவங்க சமாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னைக்காவது வந்தா நமக்கு யூஸ் தான் நினைக்கிறாங்க. திமுக சமாளிக்கணும். அப்ப அவங்க எப்படி அதை சமாளிக்கிறாங்க? இப்போ மதுரையில வந்து திமுக பொதுக்குழு கூட போகுது. அப்போ அவங்க கடைசியில வந்து உதயநிதியை களத்துல இறக்குவாங்க. அதாவது கிராமம் கிராமமா போறதுக்கு, கிராமம் கிராமமா போகும்போது உதயநிதியும் சினிமா பிரபலம் தான், பொலிட்டிக்கல் இன்னைக்கு அரசியல் ரீதியாக துணை முதல்வராகவும் இருக்கிறாரு. ஸோ டபுள் அட்வான்டேஜ் அவருக்கு வந்துருது. அதே நேரத்தில் அவருக்கும் வந்து யங்ஸ்டர்ஸ் அந்த க்ரௌட் புல்லிங் எல்லாம் வருது. விஜயை விட வந்து இன்னும் வயதுல அவரு குறைவாக இருக்கிறாரு. ஸோ விஜய், அந்த விஜய் மூலமாக ஏற்படுகிற ஓட்டு கசிவை தடுப்பதற்கு உதயநிதியை அவங்க ஆயுதமா பயன்படுத்துவாங்க.
அதனாலதான் திமுக நீங்க வந்து ஊராட்சிகளுக்கு போங்கன்னு சொல்லுது. சரி,
கிராமங்களுக்கு போங்கள், சென்னையில இருக்காதீங்க, அமைச்சர்களுக்கு முக்கியமான அறிவுரை.
ஒரு காலத்துல திராவிட இயக்கமே வந்து சென்னையில வந்து முதல்ல பெரிய அளவுக்கு அதாவது இந்த வடசென்னை மாதிரியான பகுதிகளில் ரொம்ப பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்ற பகுதிகளில் வளர்ந்ததே தவிர மற்ற பகுதிகளில் வந்து கிராம பகுதிகளில் வளர்ந்ததுதான் அதிகம். இப்ப எம்ஜிஆர் மன்றங்கள் எங்க வேரூன்றி இருந்தது? கிராம பகுதிகளில் தான். அப்ப அதிமுக தோன்றும் போது அந்த கிராம பகுதியில் அட்வான்டேஜ் கிடைச்சது. ஆனா திராவிட இயக்க தலைவர்களே கிராமங்கள்ல தங்கிட்டு இருந்தாங்க. நானே கூட எதுலையோ சொன்னேங்க, எங்களுக்கு எங்க ரிலேட்டிவ் திருத்துறைப்பூண்டி பக்கம் ஒரு திருத்துறைப்பூண்டி தான் நினைக்கிறேன், மறந்துட்டேன். அவர் வீட்டுல எப்பவுமே ஒரு 5-6 கைத்துக்கட்டில் பாய் எல்லாம் தயாரா இருக்கும். கூட்டத்துக்கு வர்ற திராவிட இயக்க தலைவர்கள் அதுல படுத்துக்குவாங்க. எப்பனாலும் நைட்டு வந்து படுத்துக்கலாம், கதவெல்லாம் பூட்ட மாட்டாங்க. காலையில எழுந்திரிச்சோன்னா அவங்களுக்கு வந்து டிஃபன் அங்கேயே லோக்கலா அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க, கடையில போய் சாப்பிட்டு வரணுங்க. மத்தியானம் கூப்பன் கிழிச்சு கொடுத்துருவாரு. எங்க தாத்தாவோட எல்டர் பிரதர் நினைக்கிறேன், கூப்பனை கிழிச்சு கொடுத்துருவாரு. நாவலர் நெடுஞ்செழியனுக்கு மட்டும் ஒரே குறைபாடு என்னன்னா, அவரு 6 அடி உயரம், கயிற்று கட்டில 5.5 அடி உயரம், ஒரு 6 அடி நீட்டி இருக்கும். பெரிய குறைபாடா அவர் சொல்லுவாரு. எல்லாரும் இது வச்சிருப்பாங்க, புத்தக நிலையங்கள், அப்புறம் பத்திரிகை ஏஜென்சி, இது எல்லாமே அந்த காலத்துல சின்ன ஊர்களில் இருக்கிற திராவிட இயக்க தலைவர்கள், அதாவது ரொம்ப சாதாரண ஒன்றிய அளவில் தலைவர் தான் வச்சுங்களேன், பெரிய தலைவர்கள்லாம் கிடையாது. ஆனா எல்லாரும் அங்க அப்படி தங்கிக்கிட்டு சைக்கிள் பஸ் ஸ்டாண்ட்ல போய் சைக்கிள்ல கூட்டு வருவாங்க. இல்ல நைட் லேட் பஸ்ல வந்தாங்கன்னா அவங்களே கூட நடந்து விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்துருவாங்க. இன்னின்னார் வீட்டுல தங்கலாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மறுநாள் ஈவினிங் கூட்டத்துக்கு சைக்கிள்லேயே போயிடுவாங்க. இப்படி இருந்தது திராவிட இயக்கம். இன்னைக்கு அப்படி இல்லை. அப்போ மீண்டும் ஒரு முறை திராவிட இயக்கத்துக்கு புதிய புத்துணர்வு ஊட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, வலசார் சிந்தனைகள் மேலோங்கி வருது. வரலன்னு நம்ம அதை புறந்தள்ள முடியாதுங்க. 40 வயசு கீழே இருக்கிறவங்களோட சிந்தனை ஓட்டம் என்னன்னே தெரியல. பெரிய நகரங்கள்ல எல்லாம் குடியிருப்பு பகுதிகள் புதுசு புதுசா வந்திருக்கு. ஒவ்வொரு குடியிருப்பு பகுதியிலும் 1000 2000 ஓட்டு இருக்கு. சில இதெல்லாம் 5000 ஓட்டுலாம் இருக்கு. அதாவது ஒரு வில்லேஜை விட பெருசா இருக்கு. அது பார்த்தா வந்து ஒரு 500 வீடு 800 வீடு இருக்கிற கேட்டட் கம்யூனிட்டியா இருக்கு. அப்ப அவங்களுக்கெல்லாம் எப்படி நம்ம சிந்தனையை ஊட்ட போறோம்? ஏன் வந்து திராவிட இயக்கம் வந்து என்ன நன்மையை செய்தது, திராவிட இயக்கம் இல்லைன்னா நம்ம தமிழ்நாடு இப்ப எப்படி இருக்கும், இதெல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனாலதான் முதலமைச்சர் வந்து எல்லாரும் கிராமங்களுக்கு திருப்பி போகணும். அதாவது நம்ம we have to reinvent ourselves.
இந்த கோயிங் பேக் டு the ரூட்ஸ்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, முடித்திருத்தங்களிலும் தேநீர் கடைகளிலும் அரசியல் பேசி வளர்ந்த அந்த பாரம்பரியம் அப்படிங்கிற பாயிண்ட் எடுக்கலாம். திரு ஜி.கே. வாசன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. எங்களோட இது வெற்றி கூட்டணி அதிமுக, பாஜக, தமாக இணைந்தது, வெற்றி பெறவங்க எல்லாம் உள்ள வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. திரு இபிஎஸ் அவர்களுமே கூட ஒத்த கருத்துடைய மெகா கூட்டணி அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க. இப்ப அவங்களுடைய எண்ணத்தின்படி நம்ம 1 2 3ன்னு வரிசையிட்டா யாரெல்லாம் வந்தா அது மெகா கூட்டணிங்கிற அந்த வேல்யூ வரும் பாக்குறீங்க சார்?
இல்ல அப்படின்னா திருப்பி அதே தான் விஜய் எல்லாரும் வந்தானுங்களாங்க. சரி, ஜி.கே. வாசன் அவர்களே ஒரு ஓடிபி தான், அவரே ஒரு ஒன் டைம் பொலிட்டிஷியன் தான். பல நேரங்கள்ல அவரை மறந்துடலாம். அவங்க தந்தையார் ஜி.கே. மூப்பனார் ஐயா வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸ். அவரோட பாலிடிக்ஸ்க்கு இதுக்கும் சுத்தமா ஏணி வச்சாலும் எட்டாது. அவரு 98ல வந்து திமுக கூட்டணியில இருந்து 99 மக்களவை தேர்தல் திமுக கூட்டணி வேணான்னு முடிவெடுத்தது காரணம் அதுல பிஜேபி இருந்ததுதான். அப்படித்தானங்க விசிக அந்த கூட்டணிக்குள்ள வந்துச்சு. விசிக, டாக்டர் கிருஷ்ணாமி எல்லாரும் 99ல மூப்பனார் ஐயாவோட தனி கூட்டணியில இருந்தாங்க. என்ன காரணம்னா பிஜேபியோட பாலிடிக்ஸ் வந்து அவர் ஆல் இண்டியா பொலிட்டிஷியனுங்க, மூப்பனார் ஐயா ஆல் இண்டியா பொலிட்டிஷியன். அவருக்கு இதுல இருக்கிற பல பிரச்சனைகள் நன்றாவே தெரியும். அப்போ அவர் தமிழ்நாட்டுக்கு இது சூட்டபிள் இல்லைன்னு அவர் எடுத்த முடிவு தானே. 2001ல திமுக சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி, ஆனா மூப்பனார் ஐயா அது வேணான்னு முடிவு எடுத்தாரு. தாய் காங்கிரஸ் அதிமுக கூட்டணி இருந்தாலும் பரவாயில்லன்னு அதே கூட்டணிக்கு அவரும் போனாரு. சரி, இதுல வந்துங்க நம்ம ஒரு 25 வருஷமா 30 வருஷமா பிஜேபியோ அல்லது வலதுசாரி சிந்தனைகளோ தமிழ்நாட்டுக்கு வேண்டான்னு நம்ம நினைக்கிறோம், அவ்வளவுதான். அப்போ நீங்க அதை நோக்கி தான் டிராவல் பண்ணி ஆகணும். இப்ப தமாக இன்னும் மூப்பனார் ஐயாவோட திருமகனார் ஜி.கே. வாசனோட தமாக வெற்றி கூட்டணியாக அவங்க சேர்ந்ததுனால அமைஞ்சிருச்சுன்னு சொல்றாரு. அது கொஞ்சம் காமெடியா தான் இருந்தது. இருந்தாலும் அதிமுக பிஜேபி கூட்டணி அவர் தான் வந்து அடிக்கடி வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியா இருக்காங்கிறத நினைவுபடுத்திக்கிட்டே இருக்காரு. அதிமுக பிஜேபி கூட அதை நினைவுபடுத்துற மாதிரி எனக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனா அதிமுக இருக்கிற தென் மாவட்ட தலைவர்கள்லாம் வந்து ரொம்ப அமைதி காக்குறாங்க, மௌன அமைதி, மரண அமைதி. ஆக்சுவலா இதுல வட மாவட்டத்துல ஒரு கொங்கு மண்டல தலைவர்களுக்காவது கொஞ்சம் வந்து ஆர்வம் இருக்குங்க, இதுல இவங்களுக்கு சுத்தமா ஆர்வம் இல்லை, பயம்தான். சரி, அதிமுக வந்து எது எப்படி இருந்தாலும் அது ஒற்றுமைப்படாம பழைய ஓட்டு வங்கி வலிமை கிடையாதுங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச்செயலாளர் இருக்காரு, அவரு கீழே வந்து அதிமுக வந்து ஒரே இதா இருக்கு, எல்லாம் சரிதான். ஆனா ஓட்டு வங்கி என்பது ஆங்காங்கே இருக்கிற உட்சாதி பிரிவுகளுக்கு ஏற்றவாறு அது சிதறத்தான் செய்யும். அப்போ ஒரு கூட்டணியில எனக்கு இடம் இல்லை அப்படின்னா நான் வந்து என்னோட அரசியல் கட்சியை கலைச்சிட்டு போக மாட்டேன்ல, நானும் 234 தொகுதியில ஆள் போட்டு தானே ஆகணும். சரி, டெமோக்ராட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணதுல நான் வந்து யாருக்குமே சளைக்கலைங்க. ஏன்னா நான் 234 தொகுதியில ஆள் நிறுத்திருக்கேன் தராசு மக்கள் மன்ற சார்பா.
டிடிவி இப்ப டிடிவி ஒரு தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிக்கிறாரு அப்படிங்கிறதுல சொல்லு.
அவரு சரி, அதுல வந்துங்க சோளிங்கர் கோபால் வந்து எக்ஸ்எம்பிங்க, எனக்கு ரொம்ப தெரியும். எங்க செட், எனக்கு 2 வயசு 3 வயசு கூட. அவர் வந்து அதிமுக வரலாற்றுல நீண்ட நெடிய வரலாற்றுல பெரிய தொடர்பு உள்ளவர். அதாவது எம்எல்ஏ பதவி, அதுக்கு முன்னாடி அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் சேர்மன் பதவி, அப்புறம் வந்து எம்பி பதவி, இப்படி வந்து அவருக்கு பெரிய நீண்ட தொடர்பு. அவரோட பையன் பார்த்திபன். பார்த்திபன் வந்து பழைய டிஸ்குவாலிஃபைடு எம்எல்ஏஸ்ல ஒருத்தர். அதிமுக ஒரு கட்சி தான் சொந்த கட்சி எம்எல்ஏ டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளியில அனுப்பிச்சேன். பெரிய தவறுன்னு அப்பவே நினைச்சான். அப்ப பார்த்திபனுக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குல்ல டிடிவிக்கு. அதே சோளிங்கர்ல ஜெயிச்சது வந்து பாமக தானே. அப்ப பாமக அந்த கூட்டணியில் இருந்தா எப்படி சோளிங்கர் சீட்டு சாத்தியம்? இப்ப பக்கத்துல புதிய பழைய அந்த பள்ளிப்பட்டு தொகுதி இப்ப திருத்தணின்னு நினைக்கிறாங்க. திருத்தணி தொகுதியை பாமக கொடுத்துட்டு சோளிங்கரை வந்து நம்ம வாங்கிக்கலாம்னா அவருக்கு என்ன இருந்திருக்கும்? அப்ப சோளிங்கரை வாங்கிக்கிடலாம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சோளிங்கர் தொகுதி ஒதுக்கீடு பண்ண மாட்டாங்கல்ல. ஒரு பேச்சுவார்த்தையா சொல்லலாங்க, நீங்க இதுல போய் வேலை பாருங்க நம்ம வாங்கிக்கலாம்னு பேச்சுவார்த்தையா சொல்லலாம். மேடையில் அனௌன்ஸ் பண்றாருல, நான் கேட்டேன் அன்னைக்கு, பயங்கரமான கூட்டங்க, பெரிய மாநாடு மாதிரி இருந்துச்சு அமமுக சோளிங்கர் கூட்டம். அவர் வந்து கொஞ்சம் ஒரு எமோஷனலா தான் சொன்னாரு, வேற ஒன்றும் அவருக்கு எண்ணம் இல்லை அப்படின்னு சில நண்பர்கள் சொன்னாங்க. எது எப்படி இருந்தாலும் சோளிங்கருக்கு பார்த்திபன் எம்எல்ஏ கேண்டிடேட்டு அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் ஆகிப்போச்சு. அப்படின்னா அதிமுக பிஜேபி வெற்றி கூட்டணியில தமாக சேர்ந்த வெற்றி கூட்டணியில அமமுக பொசிஷன் என்னங்கிற கேள்வி வருமா வராதா? சரி, அப்ப அமமுக இடமே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அமமுகவுக்கும் ஓபிஎஸ்க்கெல்லாம் இடமே இல்லைன்னு வச்சுங்க. அப்படின்னா அவங்க வந்து அப்படியே விட்டுருவாங்களா பாலிடிக்ஸ? திருப்பி 234 தொகுதியில கேண்டிடேட் போடுவாங்களா? அதனாலதான் நான் ஏன் உதாரணம் சொன்னேங்க, நான் 234 தொகுதியிலும் கேண்டிடேட் போடும்போது 2% ஓட்டு வந்துச்சு. 2%. ஒன்றும் செலவு பண்றதுக்கெல்லாம் பணம்லாம் கிடையாதுங்க. சும்மா ஊர் ஊருக்கு போய் கூட்டம் போடுவோம். தேர்தல் எப்படி நடத்தணும், எப்படி வாக்காளர்களோட கடமை என்ன, எப்படி ஓட்டு போடணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். வாட்ச் டாக் கேண்டிடேட்னு பேரு. இவன் 234 பேரும் எல்லா கூட்டத்துக்கும் போய் கேள்வி எல்லாம் கேட்டுட்டே இருக்கணும். இதான் அதோட நோக்கம். கலெக்டர் ஆபீஸ்லயோ தாசில்தார் ஆபீஸ்லயோ எங்க தேர்தல் கூட்டம் நடந்தாலும் நம்ம கேண்டிடேட் அட்டன் பண்ணி கேள்வி கேட்கணும். ஏன்னா கேள்வி கேட்கறதே ஜனநாயகத்துல நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நான் முதல்ல இருந்து அப்படிதாங்க நினைப்பேன், நீ கேட்கறதுக்கு சொல்லிக் கொடுங்க, அப்பதான் நம்ம ஜனநாயகம் செழிக்க முடியும். அமைதியா இருந்துட்டீங்கன்னா அது வேற, கேட்கறது நம்ம உரிமைங்க, பதில் கொடுக்க வேண்டியது அவங்க கடமை. அப்படித்தான் நான் வந்து நிறுத்தும் போது நான் சீரியஸ் கேண்டிடேட் எல்லாரும் 2% ஓட்டு, 2%ங்க. வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசம் போன முறை 1%.
பேராவூர்ல என் நண்பருங்க சிங்காரம்னு, அவர் எக்ஸ்எம்எல்ஏ. அவர் எனக்கு ஃபோன் பண்ணாரு, பதறி போய், என்னங்க நீங்க எங்க ஊர்ல எங்க தொகுதியில கேண்டிடேட் போட்டிருக்கீங்க? ஆனா நாங்க நான் சீரியஸ் கேண்டிடேட், நாங்க இந்த மாதிரி நோக்கத்துக்காக போட்டிருக்கோம்னு இப்போ சொன்னா எல்லா வழக்கத்தையும் அவர்கிட்ட சொன்னேன். வேண்டவே வேண்டாங்க, தயவு செஞ்சு எனக்காக உங்க கேண்டிடேட்டை வாபஸ் வாங்க. எனக்கு அவர் 500 ஓட்டு 1000 ஓட்டு வாங்க போறாரா? தம்பி உங்களுக்கு தெரியாதா, 2 ஓட்டு கூட தோத்துருவோம் அப்படின்னாரு. அது வந்து அது அரசியல்வாதிக்கே உரித்தான ஒரு அச்சம் வந்துடும் தேர்தல் நேரத்துல, ஜெயிப்போமா மாட்டோமாங்கிறதான பெருங்கவலை அதானாங்க. அப்ப இப்பவுமே வந்து அதற்கான முயற்சிகள் வந்து அதிமுக அல்லது அதிமுக பிஜேபி கூட்டணி எடுக்கணும்ல. பிஜேபி என்ன சொல்லுதுங்க, இதெல்லாம் அவங்க உட்கட்சி விவகாரம், அவங்களே பாத்துக்குவாங்க, நாங்க தலையிட முடியாது. நீங்க கட்சி உட்கட்சி வெளிக்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒத்துமையா இருந்தா தானே உங்க கூட்டணிக்கு லாபம் வரும்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். ஏன்னா ஒருங்கிணைந்த ஒற்றை இலக்கு நோக்கி நீங்க போறீங்க அப்படின்னா இலக்கு தெளிவா இருக்கணும்ல. தனித்தனி இலக்குகளோட நீங்க எப்படி ஒரே நோக்கத்துக்கு பயணிக்கிறோம்னு சொல்லிட்டு வெவ்வேறு பாதைகள்ல பயணம்ங்கிறது கூட்டணிக்கான இதாவே இருக்காதுங்கிறது தான் இன்னைக்கு பகல்காம் குறித்தெல்லாம்.
கூட்டணி காமன் ட்ரீம்ங்க அது. ஷேரிங் the common dream, பொதுவான சொப்பனத்தை பகிர்ந்து கொள்கிற ஏற்பாடுதான் வாக்கரசியலில் கூட்டணி முயற்சி.
மிக நிச்சயமாக சார், இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது, என்ன மாதிரியான கோர்ஸ் கரெக்ஷன் பண்ண போறாங்க, அதை யார் இனிஷியேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்கள்ல பார்க்கலாம். உங்க நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு பிறகு மிக்க நன்றி சார்.